கச்சனம் அருகே விடிவுகாலம் பவுண்டேசன் சார்பில் கல்வி உதவித்தொகை வழங்குதல் மற்றும் முப்பெரும் விழா நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கச்சனம் ஊராட்சிக்குட்பட்ட ஆப்பரக்குடி கிராமத்தில் விடிவுகாலம் பவுண்டேசன் சார்பில் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் திரைப்பட இயக்குநர் கௌதம் ராஜ், அறக்கட்டளை நிறுவனர் செந்தமிழ் செல்வன், இணை நிறுவனர் சாந்தினி, மதர்லண்ட் ட்ரஸ்ட் நிறுவனர் Eelavalavan, Vijay TV super singer Prithika ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 6 லட்சம் மதிப்பீட்டில் உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் அருள் நந்தவனம் ட்ரஸ்ட் நிறுவனர் வைத்தியநாதன், டாக்டர் கார்த்திகேயன் மற்றும் ஊர் பொதுமக்கள், தன்னார்வ தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் பள்ளி மாணவர்களின் சிலம்பாட்டம், பரதநாட்டியம் மற்றும் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.